Hello friends, Aaha Kalyanam என்ற எபிசோட்டில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் அதிரடியான எமோஷனல் எபிசோட் அப்படின்னு சொல்லலாம். சூர்யா வீட்டில் போலீஸ் வந்து அந்த நகை பணம்லாம் எடுத்ததுனால தாத்தா ரொம்பவுமே எமோஷனல் ஆகி எல்லாத்திட்டையும் சொல்லி அழுகுறாங்க. நம்ம வந்து சுதந்திரத்துக்காக போராடின குடும்பம், நம்ம குடும்பத்தில் இந்த மாதிரி நடந்துருச்சு, இனிமேல் நம்ம எப்படி வெளியில் போகிறது அப்படிங்கிற மாதிரிலாம் ரொம்ப கவலைப்பட்டு பேசுகிறாங்க. இப்போ இந்த பக்கத்து பார்த்தோம் அப்படின்னாக்கா, அதாவது அவங்க பசங்க எல்லாருமே சமாதானம் சொல்கிறாங்க. சித்ரா அதை பார்த்து சந்தோஷப்பட்டுக்கிறாங்க, பாட்டி சமாதானம் சொல்கிறாங்க. இருந்தாலும் தாத்தா அப்படியே அழுதுகிட்டே இருக்கிறாங்க. இதெல்லாம் சூர்யா செஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படிங்கிற மாதிரிலாம் பேசும்போது போலீஸ் இருந்துக்கிட்டு, போலீஸை பொறுத்த வரைக்கும் எதாக இருந்தாலும் ஆதாரம் தான் பேசுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. மறுபடியும் இங்கே சூர்யா மகாவை காட்டுறாங்க. மகா வந்து அந்த தர்மலிங்கம் அப்படிங்கிறவங்கள்ட்ட வந்து இப்போ கிடச்சிருக்கிறது இல்லாமல் உங்களுக்கு எல்லா பணமும் நகையும் கிடைக்கும், எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க அப்படிங்கிற மாதிரிலாம் பேசுகிறாங்க. அதுக்கு தர்மலிங்கம் வந்து கோபமாக பேசிக்கிட்டு இருக்கும்போது இருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில ஆதாரத்தை காட்டுறாங்க. அதில் பார்த்தா ஏழை குழந்தைங்களுக்கு ஏழைங்களுக்கு உதவி செஞ்ச அந்த விஷயத்தெல்லாம் மகா காட்டினதுக்கப்புறம் மறுபடியும் தர்மலிங்கம் வந்து இந்த மாதிரி திருடுறவங்களாம் கொஞ்சம் பணத்தை வந்து எங்களுக்கு அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வந்துடக்கூடாது, இந்த மாதிரி செய்கிறது வழக்கம் தான் அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. மகா கோவப்பட்டு பேசுகிறாங்க. மறுபடியும் இங்கே தாத்தா வந்து எல்லாம் வந்து நகைலாம் வச்சதுக்கப்புறம் போலீஸ் கையெழுத்துலாம் வாங்குறாங்க. தாத்தா கிட்ட அழுதுகிட்டே கையெழுத்து போட்டு கொடுக்குறாரு. இப்போ மறுபடியும் வந்து பார்த்தோம்னா மகா வந்து அப்படி பேசிக்கிட்டு இருக்காங்க அவங்கள்ட்ட. இப்போ கோவமாக பேசி என்னம்மா கோவமாக பேசுகிற அப்படிங்கும்போதே போலீஸ் ஃபோன் பண்ணி இந்த மாதிரி சூர்யாவோட வீட்டிலேருந்து நகை பணம்லாம் கிடச்சிருக்குன்னு அது உடனே எடுத்து வர சொல்லுங்கிறாங்க. அந்த தர்மலிங்கம் அந்த நகை பணத்தெல்லாம் பார்த்ததுமே இதெல்லாம் எங்களோடது தான் அப்படிங்கிற மாதிரி பேசினதுக்கப்புறம் என்னன்னு தெரியல, திடீர்னு பார்த்தோம் அப்படின்னாக்கா அந்த வாய்ப்பு கொடுக்குறேன் இந்த அதாவது இந்த பொண்ணுக்கு எஃப்ஐஆர் போடாமல் அமுச்சு விட்ருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இப்போ சூர்யா மகாவுக்கு சந்தோஷம். இப்போ பார்த்தா அவங்க சொல்லிட்டு கிளம்பி போயிடுறாங்க. அதோட பார்த்தோம்னா சூர்யாவும் அப்படியே ரொம்ப கவலையாயிட்டாரு. மறுபடியும் பார்த்தா அந்த பெரிய போலீஸ் கூப்பிட்டு ஐஜி இருக்கார்ல, அவர் கூப்பிட்டு என்ன பேசுகிறாருன்னா, சூர்யா இந்த பிரச்சனை சம்மந்தமாக உங்களோட கம்பெனி விஷயத்தை நாங்கள் டீட்டெயிலாம் பார்த்தோம், அதில் உங்களுக்கு இதை விட பெரிய பிரச்சனை இருக்குது, அதை சமாளிக்கிறதுக்கு வழியை பாருங்கன்னு சொல்லிட்டு அவங்க பேசுகிறாங்க. ஆனால் அது சைலண்ட் மூடில் தான் இருக்குது. என்னவா இருக்கும் அப்படின்னாக்கா, ஏற்கனவே பவித்ரா வந்து ஒரு ஃபைல் கொடுத்தாங்கல்ல, அதாவது கம்பெனியோட இதை யூஸ் பண்ணி நிறைய இன்லீகல் பிஸ்னஸ் பண்ணுறாங்கன்னு அந்த விஷயத்தை வந்து சொல்லிட்டாங்க. இதெல்லாம் கேட்டதுமே சூர்யா அப்படியே அதிர்ச்சி ஆகிட்டார், மகாவும் அதிர்ச்சி ஆகிடுறாங்க. ஆஃபீஸுக்கு வெளியில் வந்ததுக்கப்புறம் சூர்யா ரொம்பவுமே ஃபீல் பண்ணி பேசுகிறாரு. மகா சமாதானம் சொல்லி வாங்க பார்த்துக்கலான்னு சொல்கிறாங்க. இதுக்கடையில் பார்த்தோம்னா இங்கே மகாவோட வீட்டில் கோடீஸ்வரி, ஐஸ்வர்யா, அது பிரபா, அவங்க அப்பா எல்லாருமே ரொம்ப பதட்டத்தோடு இருக்காங்க. எப்போ வருவாங்க எப்போ வருவாங்க இவங்கெல்லாம் அப்படின்னு. உடனே அவங்க வந்து ரொம்பவுமே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ சூர்யாவும் மகாவும் காரில் போய்கிட்டு இருக்காங்க. ரெண்டு வீட்லேயும் ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருப்பாங்கங்கிற விஷயத்தெல்லாம் சூர்யாவை சமாதானப்படுத்துகிற மாதிரி மகா பேசிக்கிட்டே இருக்காங்க. இருந்தாலும் ஒரு இடத்துல காரை நிறுத்திட்டு சூர்யா ரொம்ப எமோஷனல் ஆகி என்னால் தாங்க முடியல மகாவா, நம்ம எங்கேயாவது போயிடலாம், எல்லாத்தையும் வர சொல்லு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. மகா வந்து சூர்யாவை அப்படியே தோளில் சாத்தி வச்சுக்கிட்டு சமாதானப்படுத்துகிறாங்க. இன்ட்ரெஸ்டிங்காகவும் எமோஷனலாகவும் இன்றைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்குதுன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸை தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.